எப்பா இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஊரா கும்பகோணம்? பூமியோட முக்கிய சக்தியே இங்கதான் இருக்கு. தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கும்பகோணம் பற்றி அறியாத நபர்களே இருக்க மாட்டார்கள். கும்பகோணம் ஒரு கோயில் நகரமாக திகழ்ந்து வருகிறது. கும்பகோணத்தில் வெற்றிலைப்பாக்கு மிகவும் ஃபேமஸான ஒன்றாகவே இருக்கிறது. மேலும் உலகமே போற்றும் கணித மேதை ராமானுஜர் இந்த கும்பகோணத்தில் தான் பிறந்து வளர்ந்தார் என்று கூறப்படுகிறது. பழம் காலத்தில் சோழர்கள் தான் கும்பகோணத்தை ஆட்சி செய்து வந்தனர். அவர்கள் தங்களுடைய செல்வங்கள் அனைத்தையும் பாதுகாத்து வைத்துக் கொள்ளும் இடமாகத்தான் கும்பகோணத்தை வைத்து வந்துள்ளனர் என்று பல பாடல்கள் வழியாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கும்பகோணம் உருவாவதற்கான வரலாறு என்னவென்று பார்த்தால், நாம் அனைவரையும் படைக்கும் ஆற்றல் வாய்ந்த கடவுள் பிரம்மன் உலகம் அழிய போகும் செய்தியை அறிந்தார். அப்போது படிப்பதற்கு தேவையான அனைத்து ஞானத்தினையும் ஒரு குடத்தில் அமுதத்துடன் அவரின் ஞானம் அனைத்தினையும் போட்டு கும்பம் போன்று உருவாக்கி அதனை இமயமலைக்கு மேல் வைத்து விட்டார். ஆனால் உலகம் அழியும் போது ஏற்பட்ட சுனாமியின் போது இமயமலையின் மேல் இந்த கும்பம் தண்ணீரில் அடித்துவிட்டு ஒரு இடத்தில் போய் ஐக்கியமாகிறது. அந்த கும்பத்தினை நோக்கி சிவபெருமான் ஒரு வில்லம்பினை எய்கிறார். மேலும் அந்த இடத்தில் ஒரு சிவலிங்கத்தினை உருவாக்கி அந்த லிங்கத்தில் அவரும் ஐக்கியமாகி விடுகிறார். இவ்வாறு அந்த குடம் என்று அழைக்கப்பட்ட கும்பம் அங்கு சென்று விழுந்ததால் அந்த இடம்தான் கும்பகோணம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய அதிசயங்கள் நிறைந்த கும்பகோணத்தில் தான் நவ கிரகங்கள் நிறைந்த கோயிலும் அமைந்திருக்கிறது. அது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ்நாட்டில் மிகவும் அதிகமான கோயில்களை கொண்ட ஊர் எது தெரியுமா? மிகவும் அதிகமான கோயில்கள் நிறைந்த ஊர் என்றாலே அது கும்பகோணம் தான். கும்பகோணத்தை சுற்றிதான் அனைத்து நவ கிரகங்களின் கோயில்களிலும் அமைந்திருக்கிறது. இதன் காரணம் என்னவென்று பார்த்தால், சூரியனின் வெளிச்சமானது பூமி கடிகாரத்தை போன்று சுற்றி கொண்டிருந்தாலும் கூட சூரியனின் கதிர்கள் பூமியின் மீது விழுகிறது. மேலும் சூரிய கதிர்கள் பகல் மட்டுமின்றி இரவிலும் கூட பூமியின் மீது விழுகிறது. அவ்வாறு விழும் கதிர்கள் நேரடியாக படும் இடம்தான் இந்த கும்பகோணம். இந்த கும்பகோணத்தை சுற்றி நவ கிரகங்களின் கோயில்கள் அமைந்திருப்பதால் சூரியனின் கதிர்கள் சுக்கிரனின் மீது பட்டு கும்பகோணத்திற்கு வரும், புதன் மீது பட்டும் கும்பகோணத்திற்கு வரும். இது போன்று ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிர்களையும் சூரியன் வாங்கி கொடுக்கும் இடம்தான் இந்த கும்பகோணம். எனவேதான் கும்பகோணத்தை சுற்றி நவ கிரகங்களின் கோயில்கள் அமைந்திருக்கிறது. கும்பகோணத்திற்கு சென்று ஒரு நாள் இரவாவது தங்கி வர வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறி வருவதற்கும் இதுதான் காரணமாக இருந்திருக்கலாம். மேலும் நல்ல வெளிச்சமாக இருந்தாலும் கூட புதனின் கதிர்கள் நம் உடலுக்கு கிடைக்கும். மேலும் இந்த கும்பகோணத்தை சுற்றி அமைந்திருக்கும் நவக்கிரக கோயில்களுக்கு ஒரே நாளில் சென்று அனைத்து கடவுள்களையும் தரிசித்து வருவது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். அவ்வாறு ஒரே நாளில் நவக்கிரகங்களை தரிசனம் செய்தால் அவர்களின் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் சரியாகி மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது.
இவ்வாறு அந்த வீடியோவில் அவர் கூறியிருக்கிறார். இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் கும்பகோணத்தில் எவ்வளவு ஆச்சரியங்கள் நிறைந்திருக்கிறதா என்று நினைத்து வருகின்றனர். தற்போது இது குறித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் பேசியிருப்பது நடிகர் அனுமோகன்.
நவக்கிரக கோயில் அதிகமாக எங்க இருக்கு உலகத்திலேயே? தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் எங்க? கும்பகோணத்தை சுற்றி தான் அனைத்து நவகிரக கோயிலும் இருக்கும். ரீசன் என்ன தெரியுங்களா? சூரியன் இருக்கல்ல, அதனுடைய வெளிச்சம் பூமி என்ன ஆன்டி கிளாக் வாய் சுத்திட்டு இருந்தாலும் அதனுடைய ரேசஸ் வந்து உழுகுதல்ல. Any time, even night also இந்த ரேசஸ் விழுகிற இடம் தான் கும்பகோணம். சூரியனுடைய ரேசஸ் வந்து சுக்கிரன் மேல பட்டு கும்பகோணத்துக்கு வரும், புதன் மேல பட்டும் கும்பகோணத்துக்கு வரும். ஒவ்வொரு கிரகத்துடைய ரேசஸ் சூரியன் வாங்கி கொடுக்கிற இடம் தான் கும்பகோணம். அதாவது சுத்தி நவகிரகங்கள் அங்க இருக்கு. அதனால தான் இரவிலும் கூட அங்க போய் தங்கி வரணும்பாங்க. அதாவது ஸ்டார் லைட் இருக்கு தெரியுமா, அந்த வெளிச்சத்திலையும் கூட அந்த புதனுடைய ரேசஸ் உங்க பாடியில் கிடைக்குமா. ஸோ அவ்வளோ பவர். அதனால வந்து நவக்கிரக கோயில் வந்து வலம் வர்றது வந்து ஒரே நாளில் நவக்கிரக கோயில் போகிறது ரொம்ப விசேஷம். எல்லா இதையும் பார்க்குற மாதிரி. அது நிறைய பேருக்கு தெரியுதோ தெரியலையோ, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது.